அட கடவுளே, பாவம் இந்த பாக்கியா. அவன் அவனுக்கு அவன் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க பாப்பாளா, இல்ல அந்த வீட்டை திரும்ப வாங்குறதுக்கு பாப்பாளா? எப்படியெல்லாம் சீரியல் கொண்டு போறாங்கய்யா. நாட்டுக்கு நல்லது சொல்ற மாதிரி ஒரு சீரியல் போடுங்கடானா எங்க போடுறானுங்க? எல்லாம் வீட்டை நாசமாக்குற மாதிரியே சீரியல் போடுறாங்க. இதை பார்த்து பார்த்துதான் ஒண்ணும் தெரியாதவங்க கூட எல்லாத்தையும் கத்துக்கிறாளுங்க.
ஏடி சின்ன குழந்தை சீரியல் பார்த்து புலம்புனதெல்லாம் போதும், வயிறு ரொம்ப பசிக்கு சாப்பிட போலாமா?
அப்பப்பா நீங்க இருக்க வரைக்கும் நான் ஒரு சீரியல் நிம்மதியா பார்க்க முடியாது. உங்களுக்கு பசிக்குதுன்னா சின்ன பொண்ணுகிட்ட சொன்ன சாப்பாடு எடுத்து வைக்க போறேன். அதை விட்டு விட்டு சின்ன குழந்தை சின்ன குழந்தைனே இன்னமும் என் முந்தான புடிச்சுக்கிட்டே சுத்துங்க.
நான் என்ன பண்றது, பழகி போச்சு.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
சொல்லுங்க அத்தை.
சமையல் கட்டுல உப்புமா கிண்டி வச்சிருக்கேன். உன் மாமனுக்கு ரொம்ப பசிக்குதான், அதனால கொண்டு வா, நம்ம மூணு பேரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
ஐயோ உப்புமாவா? ரொம்ப தப்பு இல்ல, எப்படியாவது எஸ்கேப் ஆயிட வேண்டிட்டேன். இல்ல தே, எனக்கு பசிக்கல, உங்க மாமன் வந்த பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க வரைக்கும் சாப்பிடுங்க.
ஏண்டி அம்மா வேலை முடிச்சுவிட்டு பதினொன்று பதினொன்று ஆயிப்படும், நடு ராத்திரியில வருவான். அது வரைக்கும் பட்டினியா கிடப்பியா? கொண்டு வந்தா இருக்கிறத ஆளுக்கு ஒரு பிடி சாப்பிட்டுக்கலாம்ல.
ஐயோ அத்தை பசிக்கல தே, நீங்க வரைக்கும் சாப்பிட்டுட்டு படிங்க, உங்க மாமன் வந்தது பிறகு நான் பொறுமையா சாப்பிட்டு பாத்துக்கிறேன்.
ஏடி அந்த புள்ள தான் மாமா வந்த உடனே சாப்பிடுன்னு சொல்லுதுல, அப்புறம் என்ன கூட நம்ம ரெண்டு பேரும் வரைக்கும் சாப்பிடுவோம்.
சரி சின்ன பொண்ணு, போய் அதை தட்டுல போட்டு கொண்டு வா, நாங்க ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிட்டுட்டு படுக்கோம்.
அடச்சை, இந்த கிழவன் கிழவ துள்ளி தாங்க முடியலப்பா. வயசான காலத்துல சுகரு பிபி கொலஸ்ட்ரால்னு எல்லா வியாதி வச்சுக்கிட்டு இதுங்க உப்புமா சப்புமானு ஏதாவது தின்னு தொலையாம கூட இருக்கிற நமக்கு உப்புமா போட்டு சாவடிக்காக. ஒரு நாளா ரெண்டு நாளா தினமும் இந்த உப்புமாவை சாப்பிட்டா என்னத்துக்கு ஆவறது என் உடம்பு? ஆ, தலைக்குதான் பித்த ஏறி சூடு ஏறிவிடும் போலயே, மண்டை வடிச்சு மூளையே செதறி ஓடிடும் போல இவங்க போடுற உப்புமாவால. போத குறைக்கி இந்த மனுஷன் அதுக்கு மேல அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்றது. அப்பா அம்மா என்ன ஆக்கி வச்சாலும் அமைதியா வாயை மூடிட்டு தின்னு தொலைச்சிடுறாரு. நாம ஏதாச்சும் இது வேணும் அதை வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டாலும் வாங்கிட்டு வர்றது கிடையாது. இந்த உப்புமாவை அந்த கிழவன் கிழவிக்கு சாப்பிட கொடுத்துருவோம். நம்ம புருஷனுக்கு ரகசியமா போன போட்டு வரும்போது ஹோட்டல்ல ஒரு பரோட்டா, ஒரு சிக்கன் கறி தோசை, ஒரு மட்டன் கீமா தோசை, ஒரு கோழிக்கறி வாத்துக்கறின்னு ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லி இன்னைக்கு ஒரு பொடி பொடிச்சிட வேண்டியதுதான். ஆ ரிங்கு போது.
ஹலோ,
யோ மனுஷா, நான் தான்யா உன் பொண்டாட்டி சின்ன பொண்ணு பேசுதே.
தெரியுது சொல்லுடி, என்ன?
அது வேற ஒண்ணும் இல்லையோ, நீங்க வேலை முடிச்சிட்டு வரையில நல்லா ஒரு கடையா பார்த்து நல்லா அப்படியே ஒரு புசு புசுன்னு பண்ணு மாதிரி மொறு மொறுன்னு அப்படியே மைதா மாவுல தூக்கி போட்டு வாழ்வாங்கல்ல பரோட்டா, அது ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வந்திருக்க.
என்னது பரோட்டா வாங்கிட்டு வரணுமா? ஏன்டி வீட்டுல சமைக்கலையா, சோறு ஆக்கலையா?
ஆ ஆக்குனாங்க ஆக்குனாங்க. உங்க அம்மா எல்லாம் காலையில ஆக்கி வச்சா பழைய சோறு கடந்துச்சு, அதையே பழுதாக்கி உங்க அம்மாவும் அப்பாவும் சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறோம், நீ என் அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுங்கன்னு உங்க அம்மா தான் சொன்னாங்க. அதனாலதான் போன கூட சொல்லுதே.
ஓ அம்மாவை சொல்லிட்டாங்களா? அப்ப சரி, நான் வரையில வாங்கிட்டு வரேன்.
அதானே அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னா போதுமே, உடனே ஆட்டுக்குட்டி மாதிரி தலையை ஆட்ட வேண்டியது.
ஆனா நான் வர்றையில பதினொன்னு பதினொன்று ஆயிடுமட்டி, நான் வர்றையில ஹோட்டல் கடை இருக்குமான்ட்டு தெரியலையே.
எல்லாம் இருக்குமையா, கண்ணை ஒரே தெருவுல வைக்காம நாலு பக்கமா நாலு தெருவுலயும் ஹோட்டல் கடை இருக்கும்ல, சுத்தி முத்தி பார்த்து பரோட்டா வாங்கிட்டு வந்துருங்க.
சரிடி வாங்கிட்டு வரேன், வெய்யி.
ஏட்டி சின்ன பொண்ணு, உப்பு மாவை செஞ்சு வச்சதை தட்டுல போட்டு கொண்டு வாடினா என்னடி பண்ணிட்டு இருக்க இன்னும்?
ஆ வரத்தே.
ஏமா என் மாமன் வர நடு ராத்திரி ஆகும்ல, அது வரைக்கும் சாப்பிடாம பட்டினியா கிளம்பியா?
என்ன மாமோய் இப்படி சொல்லிவிட்டியே? உங்க மாவ வேலை முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் என் நாக்குல பச்சை தண்ணி படாது பாத்துங்க. பட்டினியா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்த பிறகு தான் நான் சாப்பிடுவேன்.
கேடுகடி பூச்சங்காரன் வந்த பிறகுதான் பொண்டாட்டி சாப்பிடணும்னு நம்ம மருமக காத்துட்டு கிடக்கா. ஆனா நீ அப்படியா? நான் வரதுக்கு ஒரு முன்னாடி ரவுண்டு, நான் வந்த பிறகு என் கூட சேர்ந்து ஒரு ரவுண்டு சாப்பிடுவேன், பிறகு மிச்சம் மீதி கிடக்குதுன்னு பாத்திரம் கழுவும்போது அது ஒரு ரவுண்டு போட்டு சாப்பிடுவேன். அப்படிதானே நீ?
என்னையா ரொம்ப வார பேசுற? உனக்காக நான் பட்டினி இருந்து நான் சாவணுமா? வாயை முடிட்டு பேசாம சாப்பிடுவோம்.
நாம பரோட்டாக்காக தான் சாப்பிடாம கிடக்குன்னு இந்த கிழவை கிழவிக்கு தெரியவா போகுது. ம் நல்லா உப்பு இல்லாத சப்புன்னு இருக்கிற இந்த உப்புமாவை சாப்பிட்டுவிட்டு போய் படுக்கட்டும். அவங்க மாவ வந்த உடனே பரோட்டா வாங்கிட்டு போய் யாருக்கும் தெரியாம அடுப்பங்கரையில உட்காந்து அமுக்கிட வேண்டியதே.
சரி சின்ன பொண்ணு, நாங்க போய் மாத்திரையை போட்டுவிட்டே படுத்து தூங்குறோம். அவன் வர்ற வரைக்கும் கண்ணு முழிச்சிட்டு உக்காந்துருக்காம பச்சிச்சா சட்டு புடுன்னு எடுத்து போட்டு சாப்பிடு, சரியா?
ஆ சரிங்க தே, நீங்க போக. எப்பா அடியோ, இப்பதான் நிம்மதி.
சின்ன பொண்ணு, இந்த நீ கேட்ட பரோட்டா.
என்னையா இது பரோட்டா கிட்ட வெறும் பரோட்டா தான் கிடக்கு. தொட்டுக்கிறதுக்கு சால்னா குருமான ஒண்ணுத்தையும் காணல. இதை எப்படி திங்கிறது?
ஆமாண்டி, அவன் பத்து பத்தரைக்கே கடையை அடைச்சுட்டு போய் படுத்து தூங்க போயிடுறான். இதுல பதினோரு பதினொன்றரை வரைக்கும் உனக்கு பரோட்டாவை வச்சுப்புட்டு குருமா வச்சுப்புட்டு ஆத்தின்னு கிடப்பாங்களா? மிச்சம் மீதி கடந்தது கடைசியில இந்த நாலு பரோட்டாதே. நீ வாங்கிட்டு வரலன்னா சத்தம் போடுவியன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பேசாம உள்ள கொண்டு போய் வீட்டுல வச்ச பழைய சாம்பார் ரசம் ஏதாச்சும் கடந்தா அதோட போட்டு தின்னுக்க.
என்னது பரோட்டாக்கு பழைய சாம்பார் ரசமா? ம் ஏன் ஏன் பேச மாட்டே? சரி முன்னைய போய் பரோட்டா வாங்கிட்டு வர சொன்ன பாரு. இதுக்கு வேற நான் இம்புட்டு நேரம் பட்டினியா கடந்து நீ வருவ வருவன்னு வாசலையே பார்த்துட்டு கிடந்தேன். எனக்கு இது தேவைதே.
அப்ப சரி கூடு, அதை நாய்க்கு அது போட்டுடுறேன்.
யாமியா உனக்கு கொழுப்புதேன். பேசாம இந்த பரோட்டா வச்சு நான் கொத்து பரோட்டா செய்ய போறேன்.
சொன்னது கொத்து பரோட்டாவா? எட்டி உனக்கு அதெல்லாம் செய்ய தெரியுமா?
என்னையா இப்படி கேட்டுவிட்ட? பரோட்டால ஒரு அஞ்சாறு ரகம் கிடக்கு பாத்துக்க. எது எது எப்படின்னு எனக்கு எல்லாம் செய்ய தர்றோம். இந்தா கொத்து பரோட்டா என்ன தெரியுமா? கோழி கொத்துற மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொத்தி சாப்பிடணும். அதுக்கு பேர் தான் கொத்து பரோட்டா.
தெரியும்.
பரோட்டாவை பிச்சு பிச்சு போட்டா அது பிச்சு போட்டு பரோட்டா.
அப்போ கிளி பரோட்டானா கிளிய கொண்டாந்து பரோட்டா மேல உட்கார வைக்கணுமா?
இல்லையா, பரோட்டாக்குள்ள ஓட்டை தெரியுற மாதிரி அங்கங்க கிழிச்சு போட்டா அது கிளி பரோட்டா.
ஆத்தாடியோ, எப்படின்னு சொன்ன கேளு, அது அப்படி இல்ல. நீ பாட்டுக்கு செய்யறன்னு கண்டபடி மிளகா பொடி அந்த பொடி இந்த பொடி மூக்கு பொடின்னு போட்டு ஏதாவது நாச்சு பண்ணிடாதே. தக்காளி வெங்காயம் முட்டை பிறகு இந்த பரோட்டால பிச்சு போட்டு வீட்டுல வச்சிருக்க சால்னா குழம்புன்னு போட்டு நல்லா கொத்தி போட்டதாண்டி கொத்து பரோட்டா. அது அப்படி செஞ்சு சாப்பிடணும் பாத்தீங்க.
ஓஹோ சரி சரி புரிஞ்சு போச்சு. நீங்க இங்க இருங்க, நான் உங்களுக்கு போய் கொத்து பரோட்டா கொத்தி கொத்தி கொண்டாரே.
எம்மா தாயே புண்ணியமா போவோம் உனக்கு. நீ பாட்டுக்கு அது இது செய்யறன்னு நாசம் பண்றாதே. தயவு செஞ்சு வெறும் பரோட்டாவே கொடுத்துருந்தா வாயில போட்டு மென்னி சாப்பிடுறேன்.
ஐயோ அமைதியா இரியா, கொண்டு வாரேன். ஆ இந்த பரோட்டா வச்சு இன்னைக்கு பரோட்டா உலகத்துல ஒரு புது விதமான சாதனை பண்ண போறேன். இரு வீட்டுல இருக்கிறத காய்கறிக கண்டதையும் போட்டுட்டு இதை போட்டு ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா கலக்கல் காம்பினேஷன் பரோட்டா ரெடி. ஆ நம்ம பாபு மனுஷன் சொன்ன மாதிரி தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணிக்குவோம். நல்ல வேலைப்பா முட்டை கிடக்கு, ஒரு அஞ்சு பரோட்டா போல இருக்கு. அப்படியே நாலு முட்டை போடுவோம், சரியா இருக்கும். இது என்ன ஏதோ பச்சையா இருக்கு, பச்சை காய்கறிகளோ, சரி அதையும் போடுவோம். அதுக்கு ஒரு பங்கு கொடுப்போம். அப்பதான் போட்டு செஞ்சா நல்லாமே பச்சை பச்சையன்னு இருக்கும், சகப்பாவும் இருக்கும், கலர் கலரா இருக்கும். ஆ இது வந்து நம்ம பங்கு உப்புமா. இதை சாப்பிடாம வச்சுன்னா கண்டிப்பா காலையில இந்த மாமியார் கேள்வி பார்த்து கண்டுபிடிச்சிருவோம் நம்ம சாப்பிடலன்னு. இது எதுக்கு வீணா குப்பை தொட்டிக்கு போடுறது, பேசாம இதையும் இந்த பரோட்டாவோட போட்டு கிண்டு கிண்டு கிண்டிடுவோம். அப்பதான் ஒரு கலக்கலா கலர்ஃபுல்லா சூப்பரா கிடக்கும். இப்ப இது எல்லாத்தையும் பூராத்தையும் பிச்சு போட்டு ஒரு கொத்து கொத்து கட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா நம்மளுடைய கலர்ஃபுல் காம்பினேஷன் கொத்து பரோட்டா ரெடி. பரவாயில்லையே சின்ன பொண்ணு, வீட்டில் இருக்கிற கண்ட காய்கறிகள் எல்லாத்தையும் போட்டு நீயும் கலர்ஃபுல்லா இதை பண்ணியிருக்க. பார்க்க என்ன அழகா இருக்கு, ஆ மனமும் சூப்பரெல்லாம் இருக்கு. இதை கொண்டு போய் நம்ம வீட்டுக்காருக்கு கொடுத்து சர்ப்ரைஸா அவரு அப்படியே வாய பான்னு பொழக்க வச்சுனோம்ப்பா, இப்படி அழகா சமைச்சிருக்காளே என் பொண்டாட்டி அப்படின்னு அவரு மனசு குளிர்ந்து போயினோம். என்னங்க இந்தாங்க கலர்ஃபுல் காம்பினேஷன் கொத்து பரோட்டா ரெடி.
கலர்ஃபுல்லா? கர்மம் அங்கங்க தீஞ்சில போய் கிடக்கு, இதுதான் கலர்ஃபுல்லா? ம் நல்லா இருக்குமான்னு தெரியலையே.
நல்லா இருக்குங்க, சாப்பிடுங்க.
எப்படி சின்ன பொண்ணு நல்லதை சமைச்சிருக்கேடி. ஏன்னா நடு ராத்திரி ஆகி போச்சு பாத்துக்க. இங்கிருந்து ஆஸ்பத்திரி போனோம்னா ஒரு ஆட்டோவும் வராது, பஸ்ஸும் வராது, ஒரு வேனும் வராது பாத்துக்க. அப்புறம் நான் தான் ராத்திரி ஃபுல்லா அவஸ்தைப்படணும். அதுக்காண்டி கேட்கேன்.
யோ கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்துருக்கேன், நக்கலா வாய் முடிச்சு சாப்பிடியா?
ஐயோ என்ன கர்மம் இது!
ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி நீங்க வாயை பேன பொழந்துட்டீங்களே.
என்னடி ஒரே கசுப்பா இருக்கு.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்க தக்காளி வெங்காயம் முட்டைலாம் போட சொன்னீங்க, நான் கூட எக்ஸ்ட்ராவா பச்சை காய்கறிகள் போட்டிருக்கேன். எப்படி நீங்க சாலா வாங்கிட்டு வரல, அதனாலயே வீட்டுல சிக்கன் மட்டன் எதுவும் இல்லை, பச்சை காய்கறி இருந்துச்சு அதை போட்டு கிண்டியிருக்கேன்.
ஐயோயோ அது பச்சை காய்கறி இல்லடி, பாவக்காய். கர்மம் பிடிச்சவளே, பாவக்காய் போட்ட ஒரே கசக்கு தெரியும் வாயெல்லாம்.
எனக்கு பாவக்காவா? ஆ சரி விடுங்க, பாவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க.
தெரியா தடுமா பரோட்டா வாங்கிட்டு வந்து இப்படி எனக்கு நானே சுண்ணிய வச்சுக்கிட்டேன். இதை ஒரு வயிற்று சாப்பிட்டதுக்கு என் வயிற்றால பிச்சுக்கிட்டு போயிடும் போல. எஸ்கே.
எந்த இந்த மனுஷன் துண்டை காண துணியை கடன் ஓடுறாரு. இவர் மனசு குளிராப்புல பண்ணலான்னு பார்த்தா முடியலையே. ச்சே, பார்க்க நல்லா தான் இருக்கு, அப்புறம் சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். இந்த மனுஷனுக்கு ஏன் தான் என்னோட சமையல் அருமையே புரிய மாட்டேங்குதோ தெரியல.